மாசிலா நிலவேனம் காதலை மகிழ்வோடு மாநிலம் கொண்டாடுதே கண்ணே.
டைட் பண்ணி டைட் பண்ணி எலும்பெல்லாம் நொறுக்குறானே.
அது கெஸ்ட்டு வரலன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் நீங்கள்.
அப்போ ஒரு எனக்கு அப்படி வச்சிருக்கீங்களா? யாரும் வரலன்னா என்ன கூப்பிட்ற அளவுக்கு ஆள் ஏர் பிடிக்கும் உழவனுக்கு நிலம் இருக்காது, எந்திரமாய் உழைத்திடுவான் பலன் இருக்காது.
இல்லை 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 அண்ணா அண்ணா தெய்வமே.
உட்காருங்க. என்னப்பா அது, என்ன இங்கே உட்காந்துருக்கீங்க?
என்னண்ணா ப்ரோக்ராமு?
நான் வர்ற வழியில் இப்படி வந்துட்டு இருந்தேன், சத்தம் கேட்டோன்னே சரி என்னன்னு பார்த்து போகலான்னு இருந்தேன்.
யாரா?
வந்தோடனே மைக்கை கொடுத்து நீங்கள் போங்கன்னுட்டாங்க.
ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு என்ன விஷயமா வந்தீங்கண்ணா?
சும்மா அப்படி பார்த்து போகலாமேன்ட்டு தான். எப்படி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேண்ணா.
Very good, very good.
என்ன இங்கே இன்னைக்கு கெஸ்ட்டு யாருன்னு?
என்னது, என்ன ப்ரோக்ராம் இது?
இது மனதோடு மனோன்னு சொல்லி.
மனதோடு மனோவா?
ஆமாண்ணே, மனம் விட்டு பேசுகிறது இசை ரசிகர்கள்கிட்ட.
அப்படின்னா யார்கிட்ட? அவங்கள்ட்ட பேசுறீங்க, எங்கள்கிட்ட இல்லையா?
இல்லை, நீங்கள் என்கிட்ட சொன்னது அப்படியே அது ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு காட்டுறதுண்ணே.
ஆ, ஓஹோ,
இப்போ பொதுவாக என்ன விஷயமா வந்தீங்கண்ணா?
சும்மா அப்படி ஜாலியாக பார்த்துட்டு போகலான்ட்டு இருந்தேன். என்ன வீட்டில் நல்லா இருக்காங்களா?
இப்போ நல்லா இருக்காங்கண்ணா.
நல்லா இருக்காங்களா? இப்போ அன்றைக்கி பிரியாணி அனுப்புவான்னு பார்த்தா காணோம்,
இல்லை இல்லை, அது கொஞ்சம் அது காரம் அதிகமாகிடுச்சு அந்த டைமில்.
இதாக போச்சு. ஓகே,
சரி, நீங்கள் காரம் தான் சாப்பிட மாட்டீங்க.
ஆமாம், ரைட்டு. சரி வரட்டுமாம்மா, நான் கொஞ்சம் போகிற வழியில் அப்படி பார்த்து போகலான்ட்டு இருந்தேன்.
சரி, கொஞ்சம் யாரும் அது கெஸ்ட்டு வரலன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் நீங்கள்.
அப்போ ஒரு எனக்கு அப்படி வச்சுருக்கீங்களா? யாரும் வரலன்னா என்ன கூப்பிட்ற அளவுக்கு ஆள் வச்சு?
இல்லை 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 அண்ணா அண்ணா தெய்வமே.
ஆ
அதாவது உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கால் ஷீட் வாங்கி அதுக்கப்புறமா உங்ககிட்ட ஒரு சில ஃபோட்டோஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அந்த மாதிரி பண்ணலாம்னு நினச்சேன்.
ஆ
பட் திடீர்னு தெய்வம் மாதிரி வந்துட்டீங்க
சரி பார்ப்போம். நீங்கள் இவ்வளோ அர்ஜென்ட்டு குறைஞ்ச நேரத்தில் எப்படி நீங்கள் வந்து அந்த இது பண்ணுறீங்க பார்க்கலாம்.
அண்ணா.
நான் நிஜமாகவே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கத்தாமல் வந்தேன்.
நீங்கள் அண்ணா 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 சத்தியமாக
இந்த ப்ரோக்ராம் நான் பார்த்துருக்கேன். மலேசியா வாசுதேவன் சாரோட நீங்கள் பண்ணது, மற்ற இப்போ ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த நிகழ்ச்சிகளை நான் பார்க்குறது வழக்கம்.
ரொம்ப சந்தோஷண்ணா.
மலேசியா வாசுதேவன், மாணிக்க விநாயகம் இவங்க ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப உணர்ச்சிகரமாக நல்லா இருந்தது. மருதோட மனோ ஒரு சின்ன பிரேக் அப்படி சொல்கிற அந்த ஸ்டைலு. நீ உடனே நடிக்க போக வேண்டிய ஆள் ஏன்டா நீ பாடுறேன்னு எனக்கு நடிகை நான் வந்திருக்க வேண்டியது.
எல்லாம் இல்லை, நீங்கள் என்ன அது என்ன அதுக்கு அந்த வார்த்தை எதுக்கு என்ன?
எதுக்கு?
இல்லை இல்லை, நீங்கள் தானே உருவாக்குனது அண்ணன்.
எது யார் சொன்னா?
நீங்கள்
நான் பொய்யெல்லாம் சொல்லாத.
ஏன் நீங்கள் தானே இதை அறிமுகப்படுத்துனது.
யார் உருவாக்குனது? சக்கரவர்த்தி சார். சக்கரவர்த்தி சார் உருவாக்கணும்.
அங்கே அசிஸ்டண்ட்டு.
ஆமாம், சரி வரலாம்.
அதுக்கப்புறமா உட்காருங்கண்ணா.
உட்கார் உட்கார்.
எத்தனையோ பேருக்கு வாழ்க்கை கொடுத்த தெய்வங்கள்.
யார்? தெய்வங்கள்.
இல்லைண்ணா, அண்ணன் ilaiyaraja அவருக்கு கூப்பிட்டு போய் அறிமுகப்படுத்தி எனக்கு உங்கள் படத்தில் எப்படி ஒரு ஹிட் சாங்ஸ் கொடுத்து என்னை ஆளாக்குனுங்க.
ஆ, கொஞ்சம் நடிக்காமல் சொல்லுங்கள். இது நடிக்காமல் சொல்லுங்கள். உங்கள் படத்தில் எவ்வளோ அப்படி உங்கள் படம் அது ஆக்ட் பண்ணாமல் சொல்லணும்.
எவ்வளோ உங்கள் படத்தில் எவ்வளோ பாட்டு
ம் ம்
அதுதான் இப்போ எப்படி தான் நன்றி சொல்ல தெரியலண்ணா.
சரி ஓகே. அதுக்கே அழுகுற?
இல்லை, நார்மலாக சொல்ல சொன்னீங்க.
நார்மலாக சொல்லு, நார்மலாக சொல்லு.
எப்படி தான் நன்றி சொல்கிறது தெரியல.
சொல்ல போகிறோம்.
ஆனால் நீங்கள் அதாவது தெய்வந்தான்.
அதான் என்னைக்காவது இந்த தெய்வத்துக்கு வந்து நேரடியாக பால் அபிஷேகம் பண்ணிருக்கியா, இல்லை சொர்ணாபிஷேகம் பண்ணிருக்கியா, இல்லை ஏதாவது ஒரு ரெண்டு பூவை எடுத்து போட்டு ஏய் பேசாத மனோ, தெய்வம் வர்றவங்க எல்லாத்தையும் அசத்துறதுக்கு இது என்னோட தெய்வம், இந்த தெய்வத்து இல்லாமல் நான் இல்லை சொல்லியே இந்த ப்ரோக்ராம் நீ ஓட்டுறதுன்னு உனக்கு முடிவு பண்ணிட்டேன்.
இல்லை, 2-3 ருத்ராட்சம் வாங்கிட்டு வந்திருக்கேண்ணே. இல்லை இல்லை, ஒரு 2-3
இந்த தெய்வத்துக்கு வீடு இல்லையா, அந்த கோவில் இல்லையா, அந்த கோவில் பக்கம் நீ என்னைக்காவது வந்திருக்கியா?
நான் வந்தேண்ணே.
ஏய் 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 என்னைக்காவது அர்ச்சனை தட்டோட வந்திருக்கியா?
2-3
வந்து பேரோட அர்ச்சனை பண்ணியா?
அர்ச்சனை தட்டு பிரியாணி தான் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன்.
என்னத்தை எப்போ பேசுன?
பிரியாணி
இது எங்கப்பா 3 வருஷமாக வரல நீ?
3 வருஷம் தான்.
3 வருஷமாக தெய்வ கோயிலில் மூடியா இருந்தது.
டிராஃபிக் ரொம்ப அதிகமாக இருக்குது. டிராஃபிக் எவ்வளோ
டிராஃபிக் இருந்தால் கோயிலுக்கு போக மாட்டேன்.
எங்கே நான் போகிறது? வீட்டில் கும்பிட்டு தெய்வம் புரிஞ்சுக்குவார் அப்படின்ற நிலைமைக்கு வந்து.
பாருங்க சாமிகளை, நிஜமாவே தெய்வம் தெய்வம் சொல்லி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான்.
ஆனால் உங்களுக்காக உண்மையாகவே 2 ருத்ராட்ச தட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இங்கே ஏண்டா இருக்கா, போய் கட்டிட்டு இமயமலைக்கு போகன்ட்டு இருக்கேன்.
சரி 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 சரி.
தொல்லை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கா?
இல்லை இல்லை, அது போதும். அது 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 நான் கொடுக்கணும்னு அதுக்கு விலையே கட்ட முடியாதுண்ணே.
அப்படியா?
அது எதுக்கு
என்ன விலைக்கு போகும் அது? இல்லை விற்றுட்டு காசு பண்ணிக்கோ.
அண்ணே?
என்ன ஏன்ப்பா சாமியார் ஆகுற? நல்லா இருக்கேன் பாரு. அது அவருக்கு சரியாக இருக்கும், பெரியவருக்கு.
கிரேட் அண்ணே. பாவலர் அவர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது ஒரு அரசியல் ஒரு இதில் ரொம்ப உற்சாகமாக அவர் செய்யும் பொழுது அந்த மேடையிலெல்லாம் நீங்கள் எல்லாம் கலந்து பாடுறது.
அவர் பேரை உன்னுடைய வாயினால் உச்சரி கொஞ்சம், பெரியவர் பேர்.
பாவலர் வரதராஜன் ஐயா
Very good.
அந்த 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 மேடையில் நீங்கள் எல்லாம் கலந்து நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்துவீங்கன்னு நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரிஞ்சது. அதை பற்றி எப்படி தான் அந்த லைஃப் ஸ்டார்ட் ஆச்சுன்னு.
அதாவது முதல்ல வந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய பிரச்சாரத்தை வந்து ஒரு பாடல்களின் மூலமாக சொல்கிறது அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது எங்கள் அண்ணா பாவலர் வரதராஜன் அவங்க தான்.
அண்ணா
இருந்தார்.
சரிங்கண்ணா, இருங்க.
கேரளாவில் நடந்த எலெக்ஷன்ஸ்லாம் தமிழியன்ஸ் இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் எங்கள் அண்ணன் பாடினா நிறைய கூட்டம் வரும். அந்த மாதிரி தனியாக பாடிட்டு இருந்தார். ரொம்ப ரொம்ப. இப்போ இந்த பாட்டு கேட்டிருப்பீங்க, பால் இருக்கும்
பழம் இருக்கும்.
நான் பாடுறேன் ஊன் சொல்லிட்டேன். பால் இருக்கும் பழம் இருக்கும், இந்த பாட்டு இருக்கு இல்லையா?
ஆமாம்,
இந்த பாட்டில் எங்கள் அண்ணா எப்படி எழுதுவாங்கன்னா, ஏர் பிடிக்கும் உழவனுக்கு நிலம் இருக்காது, எந்திரமாய் உழைத்திடுவான் பலன் இருக்காது, தறி பிடித்தே உடை குவிப்பான் சாயம் விடாது, நோந்த தனதுடலை மறைக்க நல்ல துணி இருக்காது, கட்டிடங்கள் உயர்த்திடுவான் கலையழகோடு.
சரிங்கண்ணா.
அப்படி
இது ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்காங்க.
இல்லை. ஏன்னா இந்த மாதிரி பாடல்கள் நம்ம கேட்ட பாடல்கள் வந்து சமுதாய பிரச்சனைகளை சொல்கிறது எங்கள் அண்ணன் பாவலருடைய ஸ்பெஷல் ஒரு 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 முக்கியமான ஒரு தன்மைன்னு சொல்லணும். அண்ணனுடைய பாட்டெல்லாம் சினிமாவில் வந்து அதுக்கப்புறம் நாங்கள் எழுத வான் உயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம் எங்களுடைய வளர்ச்சியை பார்க்குறதுக்கு அவர் இல்லையே அப்படின்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப வருத்தமாக.
ஏன்னா வந்து உதவி ராஜான்னு சொல்லி வந்த சபதம் படம், அந்த அந்த மாதிரி ஜி.கே. வெங்கடேஷோட ஒர்க் பண்ண, அண்ணாவோட ஒர்க் பண்ண படங்கள்லாம் வரும்போது அதுக்காகவே எங்கள் அண்ணா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் டிக்கெட் எடுத்து கொடுத்து அந்த தியேட்டரில் போய் உதவி இசை உதவி ராஜான்னு வருது இல்லையா, அதை பார்க்குறதுக்காக என் தம்பி ஒர்க் பண்ணிருக்கான் அப்படின்னு அவ்வளோ ஆசையாக இருந்தவங்க.
சரிங்க. ஆமாம்.
நாங்கள் சினிமாவில் வரும்போது அவங்க இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப மனசு வருத்தம், அது பெரிய இழப்பு. ஆனால் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக எங்கள் அண்ணனை பற்றி நீங்கள் நினைவு சொன்னதுக்காக என்னுடைய சார்பாக இந்த ப்ளீஸ்
ஆனால் ஆனால் இப்படி இப்படி ஒரு நீங்கள் இப்படி அசத்துவீங்க எதிர்பார்க்கலண்ணே.
வெரி குட், நல்ல கேள்வி கேட்டதுக்காக உங்களுக்காக வெரி குட், வெரி குட், நல்ல.
சினி என்ட்ரி பற்றி சொல்லுங்கண்ணே.
நாங்கள் மெட்ராஸ்க்கு வந்தது பெரிய ஒரு கதை.
அதுதான் அதுதான் வேணுண்ணே.
மெட்ராஸ்க்கு வந்ததே பெரிய கதை. மெட்ராஸ்க்கு எப்படி வந்தோம்னு சொன்னால், சினிமாவில் சேரணும்னு ஆசை வந்துருச்சு. ஏன்னா வந்து மியூசிக் ஊர்லேயே வாசிச்சுட்டு இருக்கோம், நாடகங்கள்லாம். பாரதி ராஜா அப்போ நாடகங்கள்லாம் போடுவார். எங்கள் ஊரில் வந்து அவர் பெரிய நடிகர் ஹீரோவாக நடிப்பார்.
ஓ சரிங்க. ம்
அப்போ வந்து மியூசிக் பார்ட்டி நாங்கள் ilaiyaraja நாங்கள்லாம் மியூசிக் ஆர்கெஸ்ட்ரா. மாசிலா நிலவேனம் காதலை மகிழ்வோடு மாநிலம் கொண்டாடுதே கண்ணே, மாநிலம் கொண்டாடுதே. பார்த்துட்டு இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ண, இப்போ நான் பாட்டெல்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டேன். என்னுடைய 12வது 13வது வயதில் நான் பாடல்கள்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டேன். அப்போ அந்த பாரதிராஜா நான் சொல்கிறேன், ஆனால் இது நம்ம புது பாட்டை ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணலாமே, என்ன எதுக்கு சினிமா பாட்டை நம்ம வாசிக்கணும், நம்மளே பண்ணலாம் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ilaiyaraja அண்ணா என்ன பண்ணார், சொந்தமாக டியூன் பண்ணி பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு பாட்டு எழுதி அதுக்கு ஒரு அந்த இந்த பாட்டுக்கு பதிலாக, ஏன்னா ரிஹர்சல் முன்னால் இருக்கிறனால எதுக்கே சினிமா பாட்டு பாடணும், நம்ம புதுசாக ஒரு கிரியேட் பண்ணலாம்.
சரிங்கண்ணா. ம். ஆ ஆ
அப்போவே ilaiyaraja அவங்களுக்கு மைண்டு, வெண்ணிலவின் காவலிலே கங்கை நதி ஓடும், கங்கை நதி ஓரத்திலே கண்ணன் மனம் வாடும். ஸ்லைடு போடுவாங்க ஃபர்ஸ்டில், இசை ராஜா, பாடல்கள் அமர் அப்படின்னு சொல்லி போடுவாங்க.
ஆ ஓஹோ.
இதை பார்த்துட்டே அப்படியே மெய் மறந்து போடுவோம். அட்டே அப்போ நாடகத்தில் நம்ம பேரெல்லாம் வந்துருக்கு.